எல்லா கிரகத்துக்கு போகிறதுக்கு வழி கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனால் தலையில் உள்ள முடி வளர்கிறதுக்கு இன்ன வரைக்கும் எந்த நாட்டிலுமே மருந்து கண்டுபிடிக்கல. ஆனால் நீங்கள் விளம்பரம் கொடுக்குறீங்க, ஒரு நாளில் முடி வளருன்னு சொல்கிறான், ஒரு வாரத்தில் தரையை தொடுங்கிறான். இன்னொரு விளம்பரம் பாருங்கள், நான் சொல்கிறதெல்லாம் உண்மை. சீரியல் பார்த்தா தெரியும், அந்த தொலைக்காட்சி விளம்பரத்தை பார்த்தா தெரியும். ஒரு ஒரு கையை தடவும் போதே வெண் சுடுதண்ணியில் கையை கழுவுறீங்க, அதுக்குள்ளே கையில் முடி முளைச்சி இப்படிலாம் வளர, இதுக்கெல்லாம் சர்டிஃபிகேட் கொடுக்குறீங்க. அதாவது பொய்யான தகவல். இன்னொரு உண்மையை சொல்கிறேன் பாருங்க. அதாவது நடிகர் பிரபு சார் ஒரு விளம்பரத்தை விளம்பரம் பண்ணியிருப்பாங்க. ஒரு டப்பா ஓப்பன் பண்ணி ஒரு சொட்டு அது மருந்து அது மூக்கில் வச்சு இழுப்பாங்க. ஒரு நொடியில் சளி ஜலதோஷம் மூக்கடைப்பெல்லாம் போயிருமா. ஒரு நொடியில் சளியெல்லாம் போகுதுன்னா இப்போ மருத்துவமனையில் வந்து மருந்து கொடுக்குறாங்களே, ஒரு வாரம் அவங்க சளி ஒரு வாரத்துக்கு ஏன் மருந்து எழுதி கொடுக்குறாங்க? அது சரியாக சிறப்புன்னு ஒன்று சாப்பிட சொல்கிறாங்க. அப்போ சளிக்கு மாத்திரை கண்டுபிடிச்சதெல்லாம் இப்போ மருத்துவர்கள் எல்லாம் பொய்யா? இதுக்கு எப்படி நீங்கள் இது பண்ண? நான் அண்ணாமலை இன்ஸ்டியூட்டில் யோகா ஃபர்ஸ்ட் கிளாஸில் பாஸ் பண்ணியிருக்கேன். இப்போ ஒரு மூச்சை உள்ளே இழுக்கிறதுக்கே மூணு செகண்ட் நாலு செகண்ட் அஞ்சு அதிகபட்சம் அஞ்சு செகண்ட் ஆகும், அஞ்சு நொடி ஆகும். வெளியில் கொண்டு வர்றதுக்கு ஒரு அஞ்சு நொடி ஆகும். அப்போ பத்து நொடி உள்ளே போயிட்டு வர்றதுக்கே நீ ஒரு நொடியில் சளி மூக்கடைப்பு எல்லாம் போயிரும்னா அவன் சொல்கிறான், நீ வந்து பண்ணுற இது வந்து சர்டிஃபிகேட் கொடுக்குற வெரி குட்னு சர்டிஃபிகேட் கொடுத்தா டிவியில் வருது. நான் உண்மையை பண்ணி வச்சிருக்கேன், சர்டிஃபிகேட் கொடுங்க யோசிக்கிறேன், தர மாட்டேங்கிற. அப்போ இதுக்கு என்ன இதுக்கு என்ன இது என்ன அப்போ இதுக்கு என்ன தீர்ப்பு, என்ன நியாயம்? எனக்கு நியாயம் வேணும். என்ன இது எப்படி? இதுதான். அதாவது பொய் சொன்னால் சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க, உண்மையை சொன்னால் சர்டிஃபிகேட் கொடுக்கல. இதுதான் இப்போ உள்ள பிரச்சனை. அதாவது என்னுடைய படங்கள் மொத்தமுமே அதாவது எல்லாமே இந்த மாதிரி பெண்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துகிற மாதிரி தான் நான் படம் எடுத்துட்டு இருக்கேன். இப்போ என்னுடைய அடுத்த படம் இப்போ இயக்குநர் சங்கத்தில் செல்வமணி சார் அவர்கள் தலைமையில் ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர்கிட்ட கதை கேட்டு ஐம்பத்தி ரெண்டு கதைகள் தேர்வு செய்யப்பட்டிருக்கு. அதில் பத்து படத்தை ஐசரி கணேஷ் ஐயாவே தயாரிக்கிறேன்னு இருக்காங்க. அந்த ஐம்பத்தி ரெண்டு ஸ்கிரிப்டில் நானும் ஒரு ஸ்கிரிப்ட் ஓகே பண்ணியிருக்கேன். அப்போ அந்த கதை என்னன்னா பாலியல் தான், அதுவும் பாலியல் வன்கொடுமை தான். அதாவது நவீன முறையில் நடக்குது இப்பெல்லாம் பாலியல். அதாவது ஒரு சில இடத்துல தான் நான் சொல்கிறேன், அஞ்சு பெண்கள் வேலை பார்க்குற இடத்துல ஒரு பெண்களுக்கு பாலியல் தொல்லை நடக்குது. ஐயாயிரம் பெண்கள் பத்தாயிரம் பெண்கள் ஒரு நிறுவனத்தில் ஒரே ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறாங்கன்னா அங்கே எப்படி நடக்கும்? அங்கே இருக்காது. சப்போஸ் அந்த பொண்ணு பாலியல் பாதிக்கப்பட்டு வெளியில் போய் சொல்ல முடியாது. சொன்னால் அந்த கம்பெனி நடத்துகிறவங்களாம் ஆட்சி அதிகாரத்தில் முக்கியமான போஸ்டிங்கில் இருக்காங்க. எப்படி அந்த பொண்ணு போய் வெளில சொல்ல முடியும்? தற்கொலை பண்ணிக்கும். இது ஒரு பக்கம் நடந்துட்டு, இதுதான் அடுத்த கதை. ஆர்கே செல்வன் சார்ட்ட தான் ஜூம் காலில் கதை சொல்லி ஓகே பண்ணி வச்சிருக்கிறேன். இப்போ அடுத்த படம் என்ன வந்து எப்படி பதினஞ்சு கோடி ரூபா பட்ஜெட், இந்த படத்துக்கு எப்படி என்ன நம்பி பைனான்சியர் வருவாங்க, படம் எப்படி பணம் பண்ண யோசிப்பாங்கல்ல. இவன் நேசமுரளி படம்னா சென்சாரில் மாட்டிக்கும், நிறைய காட்சியை கட் பண்ணுவாங்க. இதில் நூற்றி ஒன்பது கட்டுனா அதில் எத்தனை கட்டு வரும்? அதுவும் பாலியல் வன்கொடுமை தான். அந்த சம்பவம் நான் பஸ்ஸில் வந்துட்டு அப்போ ஸ்கூல் படிச்சுட்டு இருக்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் அப்போ ஒரு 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 ஜம்புலிங்கிற ஒரு அக்யூஸ்டை தேடி வராங்க. தேடி வந்ததும் அது அக்யூஸ்டாங்கிறது கோர்ட்டு தான் சொல்லணும், காவல்துறையே வந்து ஒரு குற்றவாளின்னு அவனுக்கு வந்து தேடி வராங்க அந்த பையனை. அந்த பையன் இல்லை, அந்த பையனோட சகோதரியை ஜீப்பில் ஏற்றிட்டு போகிறாங்க. ஈவினிங் ஆறு மணிக்கு கொண்டுட்டு போயிட்டு ஸ்டேஷனில் வச்சு, அப்போல்லாம் சாராய ஊழல் தான் எங்கே பார்த்தாலும் ஃபுல்லாக டெல்டா மாவட்டம் ஃபுல்லாக சாராயம் அதிகமாக புழக்கத்தில் இருக்கும். அதை பறிமுதல் பண்ணுற அந்த சாராய மூட்டைகளெல்லாம் காவல் நிலையத்தில் வச்சுருப்பாங்க. போலீஸ்லாம் நைட்டில் குடிப்பாங்க, ஃபுல்லாக எடுத்து சாப்பிட்டு போதையில் தான் இருப்பாங்க. மணல்மேடு காவல் நிலையம், இது எல்லா பத்திரிகையிலும் வந்திருக்கு. அப்போ அந்த பொண்ணை கூப்பிட்டு போயிட்டு நைட்டு விடிய காலில் ஒரு நாலு மணிக்கு தான் கூப்பிட்டு வந்து வீட்டில் விட்றாங்க. வீட்டில் வந்து பார்க்குறாங்க, தாய் பார்க்குது, இந்த பொண்ணை பார்க்குறாங்க, வெள்ளை கலர் ஜாக்கெட்டு ஃபுல்லாக ரத்தமாக இருக்குது. ஒரு தாய் எப்படி பதறுவாங்க, அதை கேட்குறாங்க, என்னம்மா நடந்துச்சுன்னு. அம்மா அஞ்சு போலீஸுமா, ராத்திரி முழுக்க வலிக்குதுன்னு சொல்லுமா, எவ்வளவோ என்னால் முடியலன்னு கத்துறேன் கத்துறேன், யாருமே என்னை வந்து கண்டுக்கலாமா, ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் என்னை வந்து ரொம்ப மோசமாக, ஏன்னா பல்லுப்படாத இடமே இல்லைம்மா என் உடம்புலன்னு சொல்கிறாங்க தாய்கிட்ட. தாய் பதறி அடித்து தெரு மக்கள்கிட்டலாம் கூட்டி சொல்லி, இது ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளேயே அந்த பால்டாயில குடிச்சிட்டு மொத்த குடும்பமும் பலி, ஆறு பேர் ஆறு உயிர் பலின்னு ஹெட்டில் ஒரு எல்லா பத்திரிகையிலுமே நக்கீரன் அட்டப்படல் தான். அண்ணா அண்ணனே அங்கே வந்துட்டாங்க. அங்கே எல்லாமே பெரிய ஒரு பெரிய இது வந்து சின்ன பிரச்சனை ஆச்சு. பஸ்ஸில் வந்து நாங்கள்லாம் ஸ்கூல் ஸ்டூடெண்ட் எல்லாம் வந்து இறங்குறோம், இறங்கி பார்க்குறோம், பிரச்சனையை பெருசாகிறோம், பஸ்ஸுக்கு செல்லாம் அடிச்சு உடைக்கிறோம், பிரச்சனை பெருசாகிடுச்சு, அனைத்து கட்சியும் வந்துருச்சாங்க. இந்த விஷயம் தான் இந்த ஆறு உயிர் பலி. ஆனால் அந்த குற்றவாளி தொண்ணூற்றி நாலு வாட்சாத்தி வழக்கிலே இந்த இப்போதான் தீர்ப்பு வழங்கியிருக்கு. இதுக்கெல்லாம் இன்னும் தீர்ப்பு இல்லை, குற்றவாளிகள் நல்லா தான் இருக்காங்க.